ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு மிதுன லக்னத்துக்கு மாசி மக பௌர்ணமி யோகம் என்ன மாதிரி பலன் தருங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மிதுன லக்னக்காரங்க மாசி மக பௌர்ணமி திதியில் பிறந்திருந்தாங்கன்னா சூரிய சந்திர தசா அந்த ரைட் ஏஜில், அந்த வாலிப ஏஜ்லேயே வந்துடும். சைல்டுஹுட்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் அதிபதி பூர்வ புண்ணியஸ்தான அதிபதி சுக்கரதசா நடந்துக்கிட்டு இருக்கும். இப்போ இந்த சூரியன் பார்த்தீங்கன்னா இந்த லக்னத்துக்கு ஒன்பதாம் பாவகத்தில் மாசி மக பௌர்ணமி திதியில் பிறந்திருந்தா சூரியன் லக்னத்துக்கு ஒன்பதாம் பாவகத்தில் இருப்பார். சந்திரன் சந்திரன் பார்த்தீங்கன்னா மூன்றாம் பாவகத்தில் இருப்பாங்க. சூரியன் இந்த லக்னத்துக்கு தைரியம், வீரியம், கீர்த்தி, முயற்சி ஸ்தான அதிபதி, மூன்றாம் அதிபதி. சந்திரன் இந்த லக்னத்துக்கு தன வாக்கு குடும்பஸ்தான அதிபதி. இந்த ரெண்டாம் அதிபதி சந்திரன் மாசி மக பௌர்ணமி அன்னைக்கு மூன்றாம் பாவகத்துல ஃபுல் பிரைட்ல திக்பலத்துக்கு பக்கத்துல இருப்பார். மூன்றாம் அதிபதி சூரியன் இந்த லக்னத்துக்கு ஒம்போதுல திக்பலத்துக்கு பக்கத்துல பௌர்ணமி சந்திரனோட நேர் பார்வையில இருப்பாரு. இந்த லக்னத்துக்கு சூரியனும் சந்திரனும் யோகர்கள் கிடையாது. ஆனா அதே சமயம் ஆதிபத்தியம் மோசமான ஆதிபத்தியம் கொண்டவங்களும் கிடையாது. இந்த மாசி மக பௌர்ணமி யோகத்துல பாத்தீங்கன்னா சூரியன் இந்த லக்னத்துக்கு ஒன்பதாம் பாவகத்துல இருப்பாரு. சூரியன் நேச்சுரல் மேல்ஃபிக், அதாவது இயற்கை பாவர்னு சொல்லுவாங்க. இயற்கை பாவர் கோணத்துல இருக்கக்கூடாது. இங்க ஒன்பதுல வந்து சூரியன் இருக்கிறது ஒரு வகையில மைனஸ் தான். ஒன்பதுல உள்ள சூரிய தசையில என்ன மாதிரி பலன் தரும் பாத்தீங்கன்னா, ஜாதகர் எடுக்கிற முயற்சியிலேயே பேரும் புகழும் கிடைக்கும். எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் தொழில் செய்கிறவங்களுக்கு இந்த சூரிய தசால லாபம் அமோகமாக கிடைக்கும். கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணுறவங்களுக்கு அந்த சூரிய தசால கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும். பொலிட்டீஷியன் ஆகிற வாய்ப்பு சிலருக்கு உண்டு. உங்கள் பிரதர்ஸ் மூலமாகவும் உங்கள் ஃபாதர் மூலமாகவும் எந்த ஒரு விஷயத்தையும் அச்சீவ் பண்ணி காமிப்பீங்க இந்த சூரிய தசால. அடுத்து இந்த லக்னத்துக்கு வர்ற சந்திர தசா பார்த்தீங்கன்னா ரெண்டாம் அதிபதி சந்திரன் மூணுல இருப்பார். இந்த சந்திர தசால தன வரவு அமோகமாக இருக்கும். நீங்கள் சொன்ன சொல்ல காப்பாற்றி காட்டுவீங்க. நல்ல பேச்சு திறமை வெளிப்படும். உங்களோட பேச்சாலேயே தொழிலில் புது கஸ்டமர்ஸை கொண்டு வருவீங்க. உங்கள் பேச்சாலேயே உங்களுக்கு பேரும் புகழும் இந்த சந்திரதசால கிடைக்கும். குடும்பஸ்தான அதிபதிங்கிறதுனால கல்யாணம், குடும்பம் இந்த இதெல்லாம் சந்திரதசையில் அமையறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். என்ன இருந்தாலும் இந்த லக்னத்துக்கு சூரியனும் சந்திரனும் யோகர்கள் கிடையாது. அதனால சூரிய தசா சந்திர தசா ஒரு மீடியமாக தான் இந்த லக்னத்துக்கு வந்து பலன் தரும். இந்த லக்னத்துக்கு சூரியன் சந்திரன் ரெண்டுக்குமே செவ்வாயோட தொடர்பு இருக்கக்கூடாது. லக்னத்தோட பிரதான அவயோகி செவ்வாயோட தொடர்பு இருக்கக்கூடாது. சனி ராகு கேது தொடர்பும் சூரிய சந்திரனுக்கு இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் சூரிய தசையிலையும் சந்திர தசையிலையும் சூரிய சந்திரனோட பலன்கள் வந்து மட்டுப்படும். இன்னொரு விஷயம், லக்னம் லக்னாதிபதி ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஓகே, அடுத்த வீடியோவில் கர்க்கடக லக்னத்துக்கு இந்த மாசி மக பௌர்ணமி யோகம் என்ன மாதிரி பலன் தருங்கிறத பார்ப்போம். Thanks for வாட்சிங்.